வேல் அன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதூஉம் கோடாது எனின். இதன் பொருள், ஓர் அரசனுக்கு வெற்றி பெற்றித் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே. நீதி தவறாத செங்கோலே அவனுக்கு வெற்றியையும் புகழையும் தேடித் தருவதாகும். மனுநீதியின் 7வது அத்தியாயத்தின் 18வது பாடல் இதை எப்படி பகர்கிறது?
दण्डशास्ति प्रजाः सर्वा दण्ड एवाभिरक्षति। दण्डः सुप्तेषु जागर्ति दण्डं धर्मं विदुर्बुधाः।
எல்லா மக்களையும் ஆணையிடுகிறது, காக்கிறது. மற்றவர் தூங்கும் போதும் அது விழிப்புடன் இருக்கிறது. ஆகவே அறமே செங்கோல் என்று மேலோர் கூறுகின்றனர்.